அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்னைக்கு பங்கு சந்தையை எல்லாரும் பார்த்தவங்களை எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கு பேங்க் நிஃப்டி வந்து பேங்க் நிஃப்டி ட்ரேடர்ஸ் அப்படிங்கிறவங்க வந்துட்டு ஒரு பாகுபலி கொண்டாட்டம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. ஏன்னா லோவில் யாரெல்லாம் பை பண்ணுனாங்களோ அவங்களுக்கு எல்லாமே ஒரு ஜாக்பாட். ரெண்டு பக்கமே காலாக இருந்தாலும் சரி புட்டாக இருந்தாலும் சரி ரெண்டு பேருக்குமே பையருக்கு ஒரு கொண்டாட்டம் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ரொம்ப மிக முக்கியமானது. ரெண்டு பேருக்குமே கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது. அதுபோல் இன்னைக்கு இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜில் க்ளோஸும் பண்ணியிருக்காங்க. வாங்க நம்ம வந்து காணொலியில் பார்க்கலாம். நம்ம எந்த பரிந்துரையும் வழங்குவதில்லை. மீண்டும் ஒரு நினைவூட்டல் பதிவாக சொல்லிக்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம வரைபடத்தை காமிச்சு சொல்கிறதே கிடையாது. இருந்தாலும் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த டவுன் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக முக்கியமாக புட் ஆப்ஷன்ஸ் எல்லாம் நல்லா கரைஞ்சு அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு இம்பேக்ட் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இந்த இடத்துலையும் கால் ஆப்ஷன்ஸ் நல்லா கரைஞ்சு இந்த இடத்துலையும் ஒரு நல்ல இம்பேக்ட் கொடுத்துருந்தாங்க. இந்த ரெண்டு இம்பேக்ட்டுமே நல்ல ஒரு பயன்படுத்தினவங்களுக்கு நல்ல ஒரு ஜாக்பாட்டாக இருந்திருக்கும். ஆனால் ரெண்டுமே பயன்படுத்துவது வந்துட்டு கொஞ்சம் கடினம். ஒன்று காலை பயன்படுத்திருக்கலாம், இல்லை புட்டை பயன்படுத்தியிருக்கலாம். இது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இது எப்போதெல்லாம் நிகழ்கிறது, இந்த மாதிரி நிகழ்வு எப்போதெல்லாம் நிகழ்கிறது அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். மற்றவங்க எல்லாருமே நியூஸ் பேஸ்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. முக்கியத்துவமாக நியூஸ் பேஸ்டு கொடுத்துட்டு அதே போல் வரைபடத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, வேர்ல்டு மார்க்கெட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நம்ம இது எதுவுமே இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதில்ல, முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லை. நம்ம கொடுக்குற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா இந்த ரேஞ்ச் அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்கும் ஆப்ஷன் டேபிள் அப்படிங்கிற இந்த ரெண்டுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து அதில் ஆப்ஷன் ப்ரீமியம் கால்குலேஷன்ஸ் இதை பார்த்துட்டு வரோம். இது சும்மா சாதாரணமாக ஒரு நாள் ரெண்டு நாள் மூன்று நாட்கள் அப்படி கிடையாது. கிட்டத்தட்ட நான்கு வருடங்களை கடந்து நம்ம போயிட்டுருக்குறோம். சிலர்லாம் வந்துட்டு நம்ம நகைச்சுவைக்காக நான் வாங்கினதுமே இறங்கிட்டான், நம்ம விற்றதுமே மேலே போயிட்டான், நம்ம ஒரு கோடி ரூபா ஒரு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணலாம், பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு நகைச்சுவையாக பேசி அதே மாதிரி செய்திகளை மட்டும் கொடுத்து இந்த மாதிரி நியூஸ் இருக்குது, இது இப்படி நடக்கலாம், இந்த இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கிறான், இந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸ் எடுக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. எப்போதும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள்.
நீங்கள் ஒரு முடிவெடுக்கணும். அந்த முடிவு உங்களை பாதிக்காத வண்ணமாக இருக்கணும். அதனை நீங்கள் வளர்த்தி கொள்ள வேண்டும். இந்த பரிந்துரை வாங்குறதுனாலையும் கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியாது. சிலதெல்லாம் வந்து பரிந்துரை கொடுத்துருப்பாங்க, கொடுத்து நீங்கள் அந்த மெசேஜை பார்த்து நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுற கொள்ளையே அது முடிந்திருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு பரிந்துரை கொடுத்துருக்காங்க, சந்தை இறங்க போகுது அப்படின்னு இந்த இடத்துல ஒரு பரிந்துரை கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. அதை பார்த்து நீங்கள் பண்ணுற கொள்ளையே பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து நிமிடத்தில் இவ்வளோ இறங்கியிருக்கும். அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஒன்று இன்னும் இறங்குமா இறங்காதுன்னு தெரியல, இதை பயன்படுத்தலாமா பார்க்கலாம், அது மீண்டும் இறங்கியிருக்கும். அப்போது நீங்கள் அந்த மெசேஜை பார்க்குறக்குள்ள கூட நடந்திருக்கலாம். அது நடக்குதா நடக்கலையாங்கிறது வேறு விஷயம். அப்போ சில விஷயத்தை நீங்களே உணர்ந்து நீங்கள் முடிவெடுத்திருந்தா தான் இந்த இடத்துல இது இறங்குமா, இந்த இடத்துல இது ஏறுமா இறங்குமா அப்படிங்கிற அனைத்துமே நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். எப்போதும் உங்களுடைய முடிவெடுக்கும் திறனை வளர்த்தி கொள்ளுங்கள். இதுதான் இதற்கு மட்டுமில்லை, உங்கள் வாழ்க்கைக்கும் மிக உதவியாக இருக்கும். இப்போ இது பாருங்க, ஓப்பன் ஓப்பனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல ஹை போயிருக்கான் அப்படின்னாலும் திருப்பி மார்க்கெட் இறங்கி மீண்டும் வந்து ஹையை பிரேக் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல தான் நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணும். இந்த ஓப்பன் ஹையை விட்டுருங்க, இந்த ஓப்பன் டு ஹை கால்குலேஷன் விட்டுருங்க. ஓப்பன் டு லோ கால்குலேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பது புள்ளிகள். அப்போது ஒரு நாளைக்கு ஒரு நூற்றி ஐம்பது புள்ளிகள் நம்ம ஆவரேஜ் பண்ணாலே, சராசரியை பார்த்தாலே நூற்றி முப்பதுக்கு மேலே ஹையை கட் பண்ணும்போது ஒரு இருபது புள்ளிகள் தான். அதுக்கு அபோவ் இருக்கிறது எல்லாமே என்ன ரேஞ்ச் எக்ஸ்பேன்ஷன் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ சந்தை காலையில் ஏறி இருக்காங்க, அங்கே ஒரு இறக்கம், திருப்பி ஒரு ஏற்றம், அதுக்கப்புறம் ஒரு இறக்கம், அவங்க வந்து ஒரு ஃப்ளாட்டாகவே முடிச்சிட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை நீங்கள் உற்று கவனிக்கணும். இது எதனால் நடைபெற்றது அப்படின்னெல்லாம் நம்ம பார்க்கணும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சந்தை நேற்றைய ஹை லோ இதை ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பா கொடுத்து பார்க்கணும். அதோட டேட்டாஸ் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பதினெட்டாம் தேதியோட லோ இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி பதினாறு, நேற்றைய லோ இருபத்தொன்று எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு, இன்றைய லோ இருபத்தொன்று எழுநூற்றி பத்து. அப்போ என்னென்னா முந்தைய நாட்களோட லோவை தினமும் பிரேக் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட், இது நல்லா பார்த்துக்கணும். அதே மாதிரி லோ போனவங்க எல்லாமே எப்படி க்ளோஸ் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா முந்தைய நாளோட ஹையை நம்ம அடையவே இல்லை. இது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு நாளும் முந்தைய நாளோட லோவை பிரேக் பண்ணியிருக்காங்க, ஆனால் அந்த ஹையை நம்ம பார்க்கவே கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சாச்சு.
அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு க்ளோசிங் இருபத்தொன்று எட்நூற்றி முப்பத்தொம்போது. அப்போ இந்த இடத்துல இருந்து இந்த லோவை பிரேக் பண்ணணுன்னாலே நூற்றி இருபது புள்ளிகள் நூற்றி முப்பது புள்ளிகள் பயணம் நடக்கணும். இங்கிருந்து வந்து ஹையை பிரேக் பண்ணோன்னாலே தொண்ணூறு புள்ளிகள் பிரேக் பண்ணணும். அப்படி தொண்ணூறு புள்ளிகளை பிரேக் பண்ணாலும் அதற்கு முந்தைய ஹை இருபத்தொன்னுனா ஒரு முப்பது புள்ளியிலே இருக்குது. அப்போ அதனை கட் பண்ணால் தான் நம்மளுக்கு ஒரு பெரிய மொமெண்டம் ஏற்படும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆனால் நேற்றைய லோவுக்கு மேலே நம்மளுக்கு இன்றைக்கி க்ளோசிங் கிடச்சிருக்கு. நேற்றைய க்ளோஸுக்கு மேலே நேற்றைய லோவை பிரேக் பண்ணிட்டு, அப்போ நேற்றைய லோவை பிரேக் பண்ணவங்களுக்கு செல்லிங் ப்ரெஷர் வரணும். இந்த செல்லிங் ப்ரெஷர் வந்துருச்சு அப்படின்ட்டு நிறைய பேர் வந்துட்டு செல்லும் அடிச்சிருப்பாங்க, இல்லை புட் ஆப்ஷனையும் பை பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு ப்ராஃபிட் கொடுத்துருக்கான். ஆனால் அது நிலைக்கவில்லை அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நிஃப்டியோட இதை பார்க்கணும். நம்ம நிஃப்டியோட ஸ்பாட் ஃபியூச்சர், இது மந்த்லி கான்ட்ராக்ட். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது புள்ளிகள் ப்ரீமியத்தில் இருந்திருக்காங்க. இன்றைக்கி முடிஞ்சிருக்கிறாங்க. ப்ரீமியம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அப்போ கீழே ஒரு ஷார்ட் கவரிங் கிரியேட் ஆகிருக்கலாம், ஷார்ட் கவரிங் நடந்திருக்கலாம் அப்படிங்கிற காலை ஷெல் அடித்தவங்களோ இல்லைன்னா புட்டுக்கு வந்துட்டு ஒரு ப்ராஃபிட் புக்கிங் ரெண்டில் எது வேணாலும் நடந்திருக்கலாம். இது பாருங்க, முதல் நேற்றைய இடத்த ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். இருபத்தி ஒன்று எட்நூறு கால் எட்நூறு புட்டு நம்ம பார்த்துருந்தோம். இருபத்தி ஒன்று எட்நூறு நேற்றைய ப்ரீவியஸ் க்ளோஸ், இருபத்தொன்று எட்நூறு புட்டோட நேற்றைய ப்ரீவியஸ் க்ளோஸ் தொண்ணூத்தொன்று. அப்போ இருபத்தி ஒன்று எழுநூற்றி ஒம்பது அப்படிங்கிற இடத்த நம்ம என்ன பண்ணியிருப்போம், நேற்றே பார்த்துருப்போம். இந்த இடத்த நான் வரைபடத்தால் நான் என்ன பண்ணல, முக்கியத்துவம் கொடுக்கல. இன்னைக்கு மார்க்கெட்டோட லோ பாருங்க. அதே மாதிரி இருபத்தி ஒன்று எட்நூறு கால் ஆப்ஷனுடைய நேற்றைய க்ளோஸ் நூற்றி பதினேழு. அப்போ இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி பதினேழு அப்படிங்கிற இடம். அப்போ இருபத்தி ஒன்று எழுநூற்றி ஒம்போதுலேருந்து இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி பதினேழு அப்படின்னு பார்த்துருந்தோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொள்ளாயிரத்தி பதினேழுக்கு மேலே ஒரு பதிமூணு பாயிண்ட் போயிட்டு கீழே வந்துட்டாங்க, திருப்பி வந்துட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதை வந்து வெறுமனே நீங்கள் பார்க்க வேண்டாம். இது வந்து நீங்கள் வந்து ஒரு ஆய்வு பண்ணி பாருங்கள், இது எவ்வளவு தூரம் நிகழ்கிறது. இப்போ நேற்றே பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தி ஒன்று எட்நூறு கால் புட்டு பார்த்துருந்தோம், இருபத்தி ஒன்று எட்நூற்றம்பது கால் புட்டை பார்த்துருந்தோம், இருபத்தி ஒன்று தொள்ளாயிரம் கால் புட்டை நேற்று பார்த்துருந்தோம். இதெல்லாம் அவங்க உங்களோட கட்டுப்பாட்டு எல்லை அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம்.
ஆனால் அதோட லெவல்ஸை இன்றைக்கி யாரெல்லாம் பார்த்தீர்கள் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இன்றைக்கும் இதை அதே தான் பார்க்க போகிறோம். இருபத்தொன்று எட்நூறு கால் புட், இருபத்தொன்று எட்நூற்றம்பது கால் புட், இருபத்தொன்று தொள்ளாயிரம் கால் புட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இருபத்தி ஒன்று எட்நூறு இன்னைக்கு க்ளோசிங் புட் ஆப்ஷனுக்கு ஐம்பத்தி நாலு. அப்போ இருபத்தி ஒன்று எழுநூற்றி நாற்பத்தி ஆறு இது முக்கியமான இடம். இவங்க நூற்றி மூணு ரூபாய். இப்போ இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி மூணு. இது ஒரு முக்கிய நாளைக்கு வந்து கான்ட்ராக்ட் க்ளோசிங்னால இந்த இடம் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இருபத்தொன்று எட்நூறு புட் நம்மளுக்கு நூற்றி முப்பத்தேழு ரூபா ஹை. அப்போ இருபத்தி ஒன்று அறநூற்றி அறுபத்தி மூணு அப்படிங்கிற இடம் ரொம்ப முக்கியமான இடம். இதை வந்து நம்ம ஒன்றும் இல்லை, இருபத்தி ஒன்று எட்நூறோட இதை வந்து மைனஸ் பண்ணியிருக்கேன், கழித்திருக்கேன். இதை நீங்கள் கழித்து பாருங்கள். இந்த மாதிரி கழித்தல் கூட்டலில் ஏதேனும் நம்மளுக்கு தவறுகள், கணக்கீடு தவறுகள் வரலாம். அதை நீங்களே சரி பண்ணி நீங்களே பார்த்துக்கோங்க. நம்ம வந்துட்டு கண்டிப்பாக தவறு நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒரு துண்டு சீட்டுலேயோ எதுலேயோ வந்து நான் வந்து ஒரு ஒரு குறிப்பு எடுத்துகிட்டு அதை வச்சு உங்களுக்கு நான் சொல்லலை. இங்கே வந்து நம்ம ஸ்க்ரீனை பார்த்துட்டு இருக்க இருக்க உங்களுக்கு என்ன தோன்றுகிறதோ அதை மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். இருபத்தி ஒன்று எட்நூறு கால் இதை ப்ளஸ் பண்ணுறீங்க. அப்போ இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இது ஒரு முக்கியம். ஸோ இது இந்த எல்லைகளை பார்த்து கொள்ளுங்கள். இது வந்து இருபத்தி ஒன்று எட்நூறு கால் போட்டு இது வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ். அப்போ இன்றைக்கி க்ளோசிங் தான் நாளைக்கு ப்ரீவியஸ் க்ளோஸாக இருக்க போகுதுங்கிறக்காக இதோட கட்டுப்பாட்டு எல்லையும் கொடுத்துருக்கோம். இது வந்து ஹையாக கொடுத்துருக்குறோம். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு நீங்களே முடிவு பண்ணுங்கள். இருபத்தி ஒன்று எட்நூற்றி ஐம்பது கால் போட்டு நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இருபத்தி ஒன்று எட்நூற்றி ஐம்பது காலுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ், புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ் பார்க்க போகிறோம். ரெண்டுமே எழுபத்தஞ்சு தான். அப்போ இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு, இங்கே வந்து இருபத்தி ஒன்று எழுநூற்றி எழுபத்தஞ்சு. இது ரொம் ரொம்ப முக்கியமான இடம். ரெண்டு ப்ரீவியஸ் க்ளோஸுமே ஒன்றா ஒரே ரேட்டில் அமைஞ்சிருக்கிறது ஒரு எடுத்துக்காட்டாக வச்சு பாருங்கள். அதேமாதிரி இருபத்தொன்று எட்நூற்றம்பது புட் ஆப்ஷன் நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா. அப்போ நம்மளுக்கு இருபத்தி ஒன்று அறநூற்றி எழுபத்தி எட்டு அப்படிங்கிற இடமும், இருபத்தி ஒன்று எட்நூற்றம்பது நூற்றி முப்பது ரூபாய் அப்படின்னா இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டும் இந்த இடம் மிக முக்கியமான இடமாக பார்க்கப்படும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நன்றாக உற்று பாருங்கள். இது நம்மளுக்கு வந்துட்டு இந்த இடங்கள் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படும். அடுத்தது இருபத்தொன்று தொள்ளாயிரம். இந்த மாதிரி நீங்கள் லெவல்ஸ் எடுக்கணும். நான் தினமும் நான் எடுப்பது முக்கியம் கிடையாது. இந்த நீங்கள் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்கு தான் தொடராய்வு சொ சொல்லிட்டு இருக்கணும். ஆனால் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நான் கொடுக்கல, நீங்களே வந்து ஆப்ஷன் செயினை வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். சிலர் வந்து பதிவு கொடுத்துட்டு இருந்தீங்க, அதையும் இப்போ வந்து கொடுக்கறதில்ல.
இது நீங்கள் முயற்சி பண்ணணும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, இப்போ ஹோல்டிங் வச்சுருப்பீங்க. இப்போது மார்க்கெட் மேலே போகணும்னு காலை ஹோல்டு வச்சுருக்கலாம், மார்க்கெட் கீழே போகணும்னு புட்டை ஹோல்டு வச்சுருக்கலாம். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு சாதகமாக யாரெல்லாம் போடுவாங்க, வீடியோ பதிவு பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்துட்டு வருவாங்க. ஹோல்டிங் வச்சா நம்மளுடைய மனசு என்ன பண்ணணும்னா, நம்ம எடுத்த பொசிஷனை மட்டும்தான் பார்க்குமே தவிர அதுக்கப்புறம் சந்தையோட மாற்றம் எப்படி இருக்கும் நம்ம மனசு சொல்லாது, அதுலேயே இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு சாதகமாக நடந்தால் பரவாயில்ல, உங்களுக்கு பாதகமாக நடந்தால் கண்டிப்பாக ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து டிகேக்குள்ளே உண்டானதுனால உங்களுக்கு லாஸ் வருவதற்கு தான் அதிகமான வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளணும். இருபத்தொன்று தொள்ளாயிரம் கால் ஆப்ஷன் ஐம்பத்தி ஒரு ரூபா, இருபத்தொன்று தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று, இருபத்தொன்று தொள்ளாயிரம் புட் நூற்றி ரெண்டு ரூபா. அப்போ இருபத்தி ஒன்று எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. இருபத்தொன்று தொள்ளாயிரம் காலுடைய ஹை, அப்போ இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, இருபத்தொன்று தொள்ளாயிரம் புட்டு இரநூத்தி ஒம்பது ரூபா. அப்போ இருபத்தி ஒன்று அறநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, இரநூத்தி பத்துனா நீங்கள் தொண்ணூறுன்னு வச்சுக்கலாம். அப்போ இந்த கணக்கீடு நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள், இது ரொம்ப முக்கியமான கணக்கீடு. அடுத்தது ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும். Implied volatility put side call side ரெண்டு பக்கமே கொஞ்சம் இது இருக்காங்க. இதில் என்னென்னா, உங்களுக்கு வந்து ஒரு பேருந்து இல்லை ஒரு ஐம்பது இருக்கைகள் கொண்ட ஒரு பேருந்துன்னா அதில் அதிகமாக ஏறிடுறாங்க. இறங்க சொன்னால் இறங்க மாட்டாங்க. அப்படின்னா அவங்கள பயமுறுத்தி இறங்க வைக்கணும்னு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய படத்தில் பேருந்தில் ப பேருந்து ஃபைட்டிங், அதாவது பஸ் ஃபைட்டிங் பார்த்துருப்பீங்க, பஸ்ஸு மேலே நின்றுருப்பாங்க. அவங்கள கீழே விழுக வைக்கணும்னு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பஸ்ஸை வந்து ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ மாற்றி மாற்றி வந்துட்டு வேவ்ஸ் மாற ஓட்டுவாங்க. அப்போ என்ன ஆகும், மேலே இருக்கிறவங்க வந்து தன்னால் விழுவாங்க. அதுபோல் இங்கே வந்துட்டு இருபத்தி ஒன்று எட்நூறு டு எட்நூற்றி ஐம்பதுக்கு ஐம்பது இருக்கைகள் கொண்டவங்க தான். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இதில் எத்தனை பேர் ஏறிட்டாங்கன்னா நூற்றி எட்டு, இது வந்துட்டு அறுபத்தி ஒம்பது, எழுபதுன்னே வச்சுக்கலாம். அப்போ நூற்றி எழுபத்தி எட்டு, அப்போ நூற்றி இருபத்தெட்டு பேர் அதிகமாக ஏறிட்டாங்க. அவங்கள என்ன பண்ணணும், அந்த பஸ்ஸில் இருந்து அவங்கள விழுக்காட்டணும், அதாவது விழுக வைக்கணும். அதை பஸ்ஸுக்குள்ள அவங்க இருக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சந்தை ஒரு ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கம், ஏன்னா இங்கே சைடில் போக முடியாது. அப்போ இவங்களெல்லாம் இறக்க வைக்கணும்னா இப்போ என்ன பண்ணணும், அந்த மாதிரி பண்ணும்போது இது ஜீரோ பண்ணணும். அதுதான் இவங்களோட கான்செப்டே. அப்போ வந்துட்டு இதை பாருங்க, இது வந்து நாற்பத்தி ஒம்பது ரூபாய் ஐம்பது ரூபான்னு வச்சுக்கோங்க. இருபத்தொன்று எட்நூறு புட்டு, இதில் வந்துட்டு எழுபத்தி ஏழு ரூபா. அப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நூற்றி இருபத்தி ஏழு ரூபா. அப்போ எவ்வளவு தூரம் இங்கே வந்துட்டு இந்த money option out the money option பாட்டு இந்த மணி ஆப்ஷனுக்குள்ளே இருக்கிற டைம் வேல்யூ தான் அவுட் the money option கொடுத்துருக்காங்க. இதுக்கு மட்டும் இல்லை, இப்போ நம்ம மாற்றவே வேண்டாம், இருபத்தொன்று எட்நூறு மாற்ற வேண்டாம், இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்துக்கு நம்ம போயிடலாம். இருபத்தொன்று எட்நூறு டு இருபத்தி, அப்போ இது கண்டிப்பாக இது மாறுமா, இதோட மாறி இருக்காது. இப்போ மாறுறது என்ன இருக்கும், இவங்களோட விலை மட்டும்தான் மாறி இருக்கும். அப்போ இவங்க விலை மாறினா அப்போ அதுவும் மாறி இருக்கணுமா இல்லையா? ஆனால் மாறாது. இது பார்த்தீங்கன்னா நூறுரூபா இருக்குது, இது பார்த்தீங்கன்னா நூறுரூபா இருக்கணும். நூறு இருக்கைகள் கொண்ட பேருந்துன்னு வச்சுக்கோங்க, நூற்றி எட்டு. இது வந்து தொண்ணூற்றி அஞ்சு, இரநூத்தி மூணு. அப்போ எவ்வளோ இருக்கும்? நூற்றி மூணு ரூபா. இது பாருங்கள் ஐம்பத்தி நாலு, இவங்க வந்து நாற்பத்தி ஒம்பது ரூபா. அப்போ டைம் வேல்யூ, அப்போ நான் இதை மாற்றவே இல்லை. அப்போ இதுக்குள்ளே ஒரு தொடர்பு இருக்குது. அப்போ இந்த மாதிரியே நீங்கள் நூறு நூற்றம்பது, அதாவது ஸ்பாட்டை பக்கத்தில் வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எட்நூறு கால் எவ்வளோ இருக்கணும்? முப்பத்தொம்பது ரூபா இருக்கணும். இவங்க எவ்வளோ இருக்கணும்? தொள்ளாயிரம் புட்டு அறுபத்தொரு ரூபா இருக்கணும். அப்போ இதே மாதிரி தொடர்பு ஸ்பாட்டை இதுக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் எது கணக்கீடு பண்ணலாம்? எழுநூற்றம்பது டு தொள்ளாயிரத்து கணக்கீடு பண்ணலாம். இல்லை இருபத்தி ரெண்டாயிரம் டு இருபத்தி ரெண்டு இருபத்தொன்று எழுநூறுக்கு தொடர்பு பண்ணலாம். இல்லை இருபத்தி ஒன்று எட்நூறு டு இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு. இப்போ நம்ம இது இருபத்தொன்று எட்நூறு நம்ம மாற்றவே இல்லையா, அதனால் அதைவே மாற்றாமல் இது பண்ணலாம். இது பாருங்க இருபத்தொன்னா இது வந்து முப்பத்தி ஒம்பது ரூபா. அப்போ இவங்க எவ்வளோ இருக்கணும்? நூற்றி அறுபத்தொரு ரூபா இருக்கணும். அப்போ இவங்க பாருங்கள் நூற்றி அறுபத்தி நாலு, இவங்க வந்து நூற்றி எட்டு. அப்போ பன்னெண்டு ஒன்று ஏழு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா. அப்போ இது எவ்வளோ இருக்குது? இரநூறு பாயிண்ட் கழிச்சுட்டா எழுபத்தி ரெண்டு ரூபா டைம் வேல்யூ. இங்கே பாருங்கள் இவங்க நாற்பத்தி ஒம்பது ரூபா, இவங்க வந்துட்டு இருபத்தி மூணு ரூபா, எழுபத்தி ரெண்டு ரூபா. அப்போ கணக்கு கரெக்டாக இருக்குங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து ட்ரேடை பண்ண முடியுமா அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி கேட்டுச்சுன்னா இந்த ட்ரேடிங் அப்படிங்கிறத நீங்கள் விட்டுருங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆனால் இதற்குள்ளே இருக்கிற தொடர்பை பயன்படுத்தி நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் என்ன நீங்கள் ஆய்வு பண்ணுறவங்களுக்கு இது மிகப்பெரிய குறிப்பு. இதுதான் ஆப்ஷன் கிரீக்ஸ், இதுக்குள்ளே தான் ஒளிஞ்சிருக்கு. நீங்கள் சும்மா ஆப்ஷன் கிரீக்ஸ்ன்னு கால்குலேட்டர்லாம் போட்டுட்ருப்பீங்க. ஆனால் இது இந்த ஆப்ஷன் செயின் சங்கிலிக்குள்ளே இது இருக்குது, ஆப்ஷன் கிரீக்ஸ் இருக்குது. இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு முற்பட்டு சுய ஆய்வு பண்ணணும். இது எதுவுமே நம்ம மறைச்சு பேசலை, எல்லாமே உங்களுக்கு வெளிக்காட்டுதல் நீங்களாக வந்து ஆய்வு பண்ணுறக்காக குறிப்பு கொடுத்தாச்சு. இதற்குண்டான கட்டண பயிற்சி நம்ம கிட்ட இருக்குது. அது வந்து மார்ச் முப்பதாம் தேதி துவங்கிறது. இது வந்து வீக்கெண்டு பேட்ச், அதாவது சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான், சாட்டர்டே சண்டே டபுள் எஸ்ன்னு வச்சுக்கலாம். சாட்டர்டே சண்டே மட்டும்தான் வகுப்பு இருக்கும். ஒரு மாத வகுப்பு, எட்டு வகுப்பு இருக்கும். இந்த வகுப்பில் நம்மளுக்கு வந்துட்டு எல்லாமே எல்லாமேனு ஆப்ஷனை பற்றி நம்மளுக்கு தெரிந்த, அதாவது நான் அறிந்ததை உங்களுக்கு இது பண்ணுறோம். முதல் இது ஒரு போட்டியாளராக எப்படி பார்க்கணும், இதை போட்டியாளர் வின் பண்ணும்போது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இதில். அதனால தான் பிரேக் அவுட் ஃபெயிலியர்ஸ் எல்லாமே அதில் வந்துடுது உங்களுக்கு. அதே மாதிரி கிரீக்ஸ், ஆப்ஷன் கிரீக்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். ஆப்ஷன்ஸ் டேபிள் பற்றி போட்டியாளரில் நம்மளாக தேர்ந்தெடுக்கிறக்கும், அட்டவணையில் கொடுக்குற டேபிளில் கொடுக்குற போட்டியாளர் எப்படி பார்க்கணும் நல்லா இருக்கும். இதை பற்றி தகவல் நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னா வாட்ஸ்அப் எண் nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ளலாம். எங்களிடம் இணைந்தாலே நீங்கள் வெற்றி பெற்று விடலாம், லாபம் அடைந்து விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் கண்டிப்பாக கலந்துக்காதீங்க. ஏன்னா நாங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணி அதை நீங்கள் தொடருங்கன்னு நம்ம கொடுக்கல. நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணுறதுக்கு இந்த வகுப்பு வந்து உங்களுக்கு ஒரு துணை புரியும் அப்படிங்கிறதுனால உங்களுடைய முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் தான் இதை பண்ண முடியும். வெற்றி தோல்விங்கிறது நிர்ணயம் செய்ய முடியும்.
மார்ச் முப்பதாம் தேதி வரை காத்திருந்து ப கட்டணம் செலுத்தவரும் செலுத்தலாம். இல்லை அதற்கு முன்பே செலுத்துபவர்களுக்கு என்னெல்லாம் சந்தையில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்ட்டு இந்த வகுப்பு துவங்குறதுக்கு முன்னாடியே ஒரு ப்ராக்டிஸ் செஷனாக தினமும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கப்படும். விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் தொகை செலுத்த முற்படலாம். மீண்டும் ஒரு நினைவூட்டல், நம்மளுடைய வகுப்பில் இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணலாம், இந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிற பரிந்துரை கண்டிப்பாக இருக்காது. முழுக்க முழுக்க அங்கே என்ன நடக்குது, எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்லித்தர்றோம். அதனால் எங்களிடம் இணைந்தாலே, எங்ககிட்ட பணம் கட்டிட்டாலே நீங்கள் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் கண்டிப்பாக வரக்கூடாது. இது கற்றுக்கொள்ள மட்டுமே, அதுவும் என்னுடைய அனுபவத்தை மட்டும்தான் நான் பகிர்ந்து உங்களுக்கு சொல்கிறேன் தவிர நான் வந்து செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது அப்படிங்கிறதை மீண்டும் ஒரு நினைவூட்டல் பதிவாக கொடுத்துக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். பேங்க் நிஃப்டியோட காணொலி காலையில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.